அனைவருக்கும் DurgaDeviSaranam YouTube channel சார்பாக அன்பான வணக்கங்கள். காக்கைக்கு யார் சாப்பாடு வைத்தால் எடுக்கும் அப்படிங்கிறது ஒரு பெரிய தலைப்புங்க. நம்ம நினைக்கிற மாதிரி காகம் வந்துட்டு சாதாரணமானது அல்ல. இப்ப நான் வந்து கொண்டு போய் சாப்பாடு வைக்கிறேன் அப்படின்னா அது வந்துட்டு பசியில தான் இருக்கு, எடுக்கத்தானே செய்யும் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? ஆனா வச்சு பாருங்க, எடுக்குதா அப்படின்ட்டு பாருங்களேன், ரொம்ப கடினங்க. அமாவாசைக்கெல்லாம் வீட்டுல சாமி கும்பிட்டுட்டு பெரியவங்களுக்கு படையல் போடுறவங்க போட்டுட்டு கா கா என கத்திக்கிட்டே இருப்பாங்க, வந்து எடுக்காது. அப்படி ஒருவேளை காக்கைக்கு பசி அப்படின்னா வந்து எடுத்துக்கணும் இல்லையா? எடுக்கிறது இல்லைங்க. காகத்துக்கு அப்ப யார் வச்சா சாப்பாடு எடுக்கும் அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கணும். பொதுவாகவே தினம் தினம் காகத்துக்கு சாப்பாடு வைப்பவர்கள் கூட ஒரு வகையில தனது முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெற்றவர்களாக இருப்பார்கள். அப்படி இல்லைன்னா அது வந்துட்டு தினம் தினம்லாம் வந்து எடுக்காதுங்க. ஏன்னா நிறைய பேர் தினமும் வைக்கக்கூடியவங்க இருப்போம் பார்த்தீங்களா? சிலர் சாப்பாடு வைப்பாங்க, சிலர் பிஸ்கட் வைப்பாங்க, சிலர் வந்துட்டு மிக்சர் வைப்பாங்க, இல்லைன்னா எப்போதுமே சைவ சாப்பாடும் வைப்பாங்கங்க. அந்த காகம் வந்து எடுத்துக்கும். அப்ப பொதுவாகவே பார்த்தீங்கன்னா காகம் வந்து சாப்பாடை எடுக்குது அப்படின்னாலே முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றவர்களாக இருப்பார்கள் என்பதை தெளிவாக தெரிஞ்சுக்கணுங்க. நம்ம முன்னோர்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய காரியங்களை முறையாக செய்து வருகிறார் அப்படிங்கும்போது கண்டிப்பாக அது எடுக்கும். சிலர் சொல்லலாங்க, அப்படியெல்லாம் செய்யறது இல்லை, தர்ப்பணம் எல்லாம் கொடுக்கறது இல்லை, திதி எல்லாம் கொடுக்கறது இல்லை, இருந்தாலும் காகம் வந்து சாப்பாடு எடுக்குது அப்படின்னா கண்டிப்பா வீட்டில் அவர்களுக்கான வழிபாடு அப்படிங்கிறது இருக்குங்க. நம்ம முன்னோர்களை நினைத்து வீட்டில் வந்துட்டு வருடம் ஒரு முறையாவது அல்லது மாதம் ஒரு முறை இல்லை தினமும் ஒரு முறை கூட அவர்களை மனதில் நினைத்து வழிபாடு செய்பவர்களாக இருப்பவர்கள் இருப்பார்கள். அது வந்துட்டு அவர்கள் இல்லை என்று மறக்க முடியாதுங்க. அப்படி முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெற்றிருந்தால் மட்டுமே அது அந்த காகம் வந்து சாப்பாடு எடுக்குங்க. இன்னொரு விதத்துல சொல்லப்போனா இயற்கையாகவே தெய்வ ஆற்றல் நிறைந்தவர்கள், கருணை உள்ளம் கொண்டவர்கள், மனதிலே எந்த குற்றம் குறையும் இருக்காது, எந்த ஒரு வஞ்சக எண்ணமும் இருக்காது. ரொம்ப தூய மனம் படைத்தவர்களாக இருந்தார்களே ஆனாலே அவர்கள் வைக்கின்ற உணவினை எல்லா ஜீவராசிகளுமே எடுக்கும். அதுபோலதான் இந்த காகமும் எடுக்கும். என்னன்னா நீங்களும் முயற்சி செஞ்சு பாருங்களேன். ஏன்னா அது எடுக்கலை அப்படிங்கிறதுக்காக அசர வேண்டாம், ஒரே நாளில் வந்து எடுக்காது அப்படிங்கிறதையும் நீங்க தெரிஞ்சுக்கிடணும். இப்ப நீங்க சாப்பாடு வைக்கிறீங்க, நீங்க வச்சதுமே அது எடுக்குது அப்படின்னா நாம வந்து சுத்தமான ஆற்றல் படைத்திருக்கிறோம், முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் பெற்றிருக்கிறோம், அவர்கள் ஆசி நமக்கு பரிபூரணமாக இருக்குது என்பதை இதன் மூலம் நாம உணர்ந்து கொள்ள முடியும். சில நேரங்கள்ல சாப்பாடு எடுக்கல அப்படின்னா முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய தேவையான காரியங்களை முறையாக செய்யுங்கள். நம்ம போய் தர்ப்பணம் கொடுக்கிறோம், திதி கொடுக்கிறோம் என்கிறதை தாண்டி அவர்களை நினைத்து குறைந்தபட்சம் நிறை செம்புல தண்ணீர் வைத்து ஒரு சூடம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல நீங்க வைக்கிற சாப்பாட்டை ஏதேனும் ஒரு காகம் வந்து எடுக்க ஆரம்பிக்கும். கண்டிப்பா அதன் பிறகு தொடர்ந்து எடுக்க ஆரம்பிச்சிடுங்க.
இதிலிருந்து நீங்க தெரிஞ்சுக்கலாம், முன்னோர்களின் ஆசி உங்களுக்கு கிடைத்து விட்டது என்று இதன் மூலமாக உணர்ந்து கொள்ளலாம். காகத்துக்கு சாப்பாடு யார் வச்சா எடுக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாகவே முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெற்றவர்களாக இருந்தாலுமே இயற்கையாகவே தெய்வ சக்தி உடையவர்களும் அந்த உணவை வைக்கும் பொழுது காகம் எடுக்குங்க. யார் வைத்தாலும் உணவை எடுக்கும் என்று நினைப்பவர்கள் நீங்க வேணும்னா வச்சு பாருங்க, எடுக்குதா அப்படின்னு பாருங்களேன். இதிலிருந்து உங்களுக்கு பதில் தெரிஞ்சுடுங்க. அப்ப காகத்துக்கு சாப்பாடு வைக்கிறோம் அப்படின்னா நம்ம முன்னோர்களை மனசுல நினைத்து கொண்டு வைக்கணுங்க, இறைவனை வேண்டிக் கொண்டு வைக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. மேலும் பல தகவல்களுக்கு நம்ம DurgaDeviSaranam சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். இந்த பதிவில் கூறியபடி உங்களில் எத்தனை பேர் தினமும் காகத்துக்கு சாப்பாடு வைக்கிறீங்க என்பதை கீழே இருக்கும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. சகோதர சகோதரிகளே, DurgaDeviSaranam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை அழுத்துங்க. அப்பதான் நம்ம பதிவில் வரும் தினந்தோறும் உள்ள தகவல்களை உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன்ல வரும். நீங்களும் அதை பார்த்து பயன்பெறலாம். மேலும் இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க அனைவருமே உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்குமே ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல தகவலுடன் சந்திக்கும் வரை உங்கள் சகோதரியான DurgaDeviSaranam.